ரொம்ப புத்திசாலியாங்க. அவர் வந்து எல்லாமே வந்து அவருக்கு தெரியுமா. அவர் வந்து இந்த ஷோவை பற்றி அவர் வந்து கரைச்சி குடிச்சிருக்காராம். அவருக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி இருக்குதான். அவர் அப்படியே அவர் இப்படி. அவர் யாருன்னா அவர் தான் நேற்று மானங்கட்டத்தனமாக வந்து நான் உங்கள் வீட்டு பிள்ளை, என்னை வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சிங்கன்னு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்ட விஜய் வர்மா. இன்றைக்கி வந்து இந்த ஒருத்தரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், உங்களை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த டாஸ்க்குக்காக வந்து அங்கே நின்று ஒளறி தள்ளினுக்கிறாங்க. என்னதான் சாப்பிட்ருப்பானோ இவன், என்னதான் காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்டான்னு தெரில, இல்லை இவனுடைய ஆட்டிடியூடே இப்படி தானான்னு தெரில, இவனுடைய ஆட்டிடியூடே இப்படியே தான் போல இருக்குது. அது எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம், எனக்கு எல்லாம் தெரியும்ப்பா, எனக்கு எல்லாம் தெரியும்ப்பான்னு தான் இன்னும் ஒன்றும் லைஃப்பில் வந்து பெரிய லெவலில் வர முடியல. இவ்வளோ டேலண்ட் இருந்து கூட. அதனால தான் நினைக்கிறேன் அந்த ஒரு தலகணம், அந்த ஒரு ஆட்டிடியூட் ப்ராப்ளம் இருக்குது. மணியை பற்றி சொல்கிறான். மணி வந்து இது வரைக்கும் கோரியோகிராஃபி பண்ணதே இல்லை. மணிக்கு வந்து ஒரு கோரியோகிராஃபர் ஆகணும்னு ஆசை. மணி கோரியோகிராஃபி பண்ணுறதை நீ எப்படிப்பா பார்ப்ப? ஏன்னா நீ தான் 24 மணி நேரமாக மாயா கேங்லேயே சுற்றி நிற்கிற, புள்ளி கேங் கூடவே வந்து அங்கேயே வந்து அப்படியே சொம்பு சொம்பு வச்சுன்னு சுற்றி நிற்கிறேன். <laughs> என்ன சொல்கிறது இவனுக்கெல்லாம் வந்து இவனுக்கு ஏன் தான் வந்து செகண்ட் என்ட்ரி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஃபுல் பயாஸ்ட் மாதிரி தான் தெரியுது. நம்ம பிக் பாஸ் இதை பார்க்கும்போதே வந்து அதாவது அந்த ரெண்டு கம்யூனிட்டிக்கு எதிராக வந்து ரெண்டு கம்யூனிட்டி வந்து அடிச்சிக்கணும். அதாவது இவன் கம்யூனிட்டி என்னன்றது உங்களுக்கு தெரியும், நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. அதே மாதிரி இன்னொரு கம்யூனிட்டி அதுவும் வந்து என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா டான்ஸை ஒழிய இவன்கிட்ட வந்து ஒரு டேலண்ட்டும் கிடையாது. நடிக்க தெரியாது, இது பண்ண தெரியாது, ஒன்றும் தெரியாது. டான்ஸு கொஞ்சம் ஜிம்னாஸ்டிக்கான பாடி, அவ்வளோதான். அதுக்காக வந்து இவன் வந்து ஃபைனல் வரைக்கும் வரானும் போது இவன் வந்து ஏதோ நான் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிறேன், நான் ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கிறேன்ற, என்னதான்ப்பா ஸ்ட்ராட்டஜி, நீ அதை வெளியே சொல்ல, அதையும் சொல்ல மாட்டேன்ற. அதை வந்து அப்படியே சிதம்பரம் ரகசியம் மாதிரி அப்படியே அதை ஒழிச்சு வச்சிங்கன்னா அதை அப்படியே பில்டப் பண்ணினா எனக்கு வந்து இவங்களை பற்றி தெரியும், நான் வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்துக்கிறேன், நான் அப்படி பண்ணிட்டு வந்துக்கிறேன், நான் இப்படி பண்ணிட்டு வந்துக்கிறேன்னா, நீ ஜெயிச்சேன்னா அது வந்து ஃபேவரட்டிசத்தினால தான், உன்னுடைய ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.